பால் டயர் வாங்கி வந்து வச்சுருந்தோம் குடிச்சிட்டு சாவுறதுக்காக. அப்பா கவர்மெண்ட் ஜாப்பில் சம்பளம் வாங்கிட்டு வந்து எல்லா பணமும் பரிகாரத்துக்கும் வீட்டில் அந்த பாத பூஜை செய்வதற்கும் அந்த பணமே பத்தாது. எல்லாரும் ஊரில் பேசிட்டாங்க, இந்த குடும்பம் அழிஞ்சிரும், யாரும் நிலை நிற்க மாட்டாங்க. என் வாழ்க்கையே பாஸ்டிங் பண்ணி ஏசப்பாட்ட ஜெபிச்சு ஜெபிச்சு எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் ஏசப்பா ஜெபத்தை கேட்டு வாழ வச்சிருக்கிறாரு. இவ எங்கள் அக்கா பையன் ஃபோன் எடுத்துகிட்டு போய், அங்கிள் ஒரு நல்ல அடக்க ஆராதனை பண்ணணும், நான் பிரேதத்தோடு வந்துக்கிட்டு வந்துடுவேன், எப்படி ஒரு 2 நாளில் பிரேதத்தோடு வந்துடுவேன், நீங்கள் மகேஷ் அம்மாவை கிறிஸ்துவ முறைப்படி அடக்கம் பண்ணிடுங்க. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு வார்த்தை வந்துச்சு, நீ அழாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் அப்படின்னு சொல்லி. ஏசப்பா அவர் சொன்ன மாதிரியே நீ அழாதன்னு சொன்னார். அந்த நிமிஷத்துலேருந்து ஆண்டவர் எனக்கு படிப்படியாக சுகத்தை கொடுத்துட்டாரு. என் பேர் மகேஸ்வரி. மந்திரவாதத்தினால என் குடும்பம் கட்டப்பட்டு இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில் ஆண் வாரிசு இல்லாதபடி 5 அல்லது 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒருவர் சாக வேண்டியதாக இருந்தது. அதன் பிறகு எங்கள் அண்ணன் இறந்து போனார். அடுத்து எங்கள் அக்கா கணவர் இறந்து போனார். எங்கள் டேடி இறந்து போனாங்க. குடும்பமே மனநிலை பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், வேதனையோடு வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். என்னுடைய அக்கா கணவர் இறக்கும் பொழுது கையில் 1 வயசு 1.5 வயசு குழந்தையும் வயிற்றில் 6 மாதம் கர்ப்பிணி பெண்ணாக இருந்தாங்க. இந்த இறந்த அந்த கொஞ்ச நாள்லேயே அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டாங்க. குழந்தை பிறந்தது. திடீர்னு ஃப்ரீயாக டீச்சர் ட்ரைனிங் படிக்கிற ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. டீச்சர் ட்ரைனிங் படிக்க போகிறாங்க. பஸ்ஸிலேருந்து 2 முறை குதிச்சிருக்கிறாங்க. ஏன் நல்லா போனவங்க என்ன ஆனதுன்னு அவங்களுக்கே தெரியலை. ஆன்சர் பேப்பரில் நம்பர் எழுதணும், அந்த நம்பரை மறந்து போனாங்க. நல்லா இருந்த பொண்ணுக்கு ஏதோ ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் பிடிச்சி வீட்டில் கொண்டாந்து விட்டாங்க. 2 வருட காலங்கள் அவங்க சுய நினைவுக்கு வராதபடி ஏதோ வெளியரங்கமாக அவங்க வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு அவங்க காதுக்குள்ளே ஏதோ ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. மல்லிகாவுக்காக ஜெபம் பண்ணுங்க, அவங்க சாகக்கூடாது, சீக்கிரமாக அந்த பொண்ணுக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும்னு சொல்லி ஒரு சர்ச்சில் ப்ரேயர் பண்ணுற சத்தத்தை அவங்க காதில் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. எங்கள் அக்கா சொல்லுவாங்க, உனக்கு ஏதாவது கேட்குதா? என் காதில் ஏதோ கிறிஸ்தவர்கள் ப்ரேயர் பண்ணுற சத்தம் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்குது, அவள் சாகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, எனக்கு என்ன நடக்குது, நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னு என்னை கேட்பாங்க. நாங்கள் காட்டிக்காத அளவுக்கு சிரிச்சுக்கிட்டே, ஒன்றுமே இல்லை, நீ நல்லா இருக்கியே, நல்லா இருக்க, அழகாக இருக்கிற, நல்லா பேசுகிற அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அப்போ சொல்லும் பொழுது தான் அந்த சமயம் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம். அந்த சூழ்நிலையில் அந்த ப்ரேயர் சத்தமும் கேட்ட அந்த மறுதினம் எங்கள் அத்தை புதுப்பண்ண சர்ச்சுக்கு போகிறவங்க தேவசபைக்கு, அவங்க வந்து இப்படியே இருந்து எத்தனை நாளைக்கு தான் காலத்தை போக்க போகிறீங்க, உங்களுக்கு ஒரு ஆறுதல் வேண்டாமா, சர்ச்சைக்கு வந்துட்டு போங்க, பிடிக்குதோ பிடிக்கலையோ நீங்கள் சும்மா வந்து வேடிக்கை பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அத்தை வந்து சொன்னாங்க. நாங்கள் எல்லாவற்றையும் இழந்து, மந்திரவாதம் மந்திரவாதம்னு நிறைய பொருளாதாரத்தை இழந்து, நிறைய ஆண் பிள்ளைகளை எங்கள் அம்மா இழந்து, எங்கள் டாடி மேலே ரொம்ப உயிரை வச்சுருந்தாங்க. எங்கள் டாடி போன பிறகு எங்கள் அம்மா யாருமே குடும்பத்தை நடத்த முடியல. நான் மட்டும் கொஞ்சம் சுமாராக கொஞ்சம் பலனாக இருந்தேன். அந்த குடும்பத்தை எப்படியாவது ஜனங்க கேலி பண்ணுற அளவுக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த நிர்வாகத்தை சரி பண்ணணும்னு சொல்லி எழுந்து நின்று சரி சர்ச்சைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சர்ச்சைக்கு போவோம். அங்கே போய் எல்லாரும் ஆராதிப்பாங்க, நான் ஆராதிக்க மாட்டேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுவாங்க, நான் ஜெபம் பண்ண மாட்டேன். அந்த சூழ்நிலையில் நாங்கள் ஞானஸ்தானம் எடுக்கலை. நாங்கள் அப்படியே சும்மா மனநிலைக்காக, ஒரு சமாதானத்துக்காக, ஒரு சந்தோஷத்துக்காக. ஏன்னா லாஸ்ட்டாக எங்களுக்கு அடிபட்டது என்னென்னா, எங்கள் டாடியை இழந்து எங்களால் நிம்மதியாக இருக்க முடியல. எங்களுக்கு ஒரே நம்பிக்கை, அவர் இபி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணார். அதன் எங்கள் அண்ணனும் இபி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே செத்து போயிட்டாங்க. அடுத்து இருக்கிறது 2 அண்ணன், ஒரு அக்கா, நான் 4 பேர் தான் தேறணும். இந்த நிலையில் எங்கள் வீட்டில் ஒரு வசனம் ஓடினது. அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்ற வசனம் ஓடினது. அந்த வார்த்தைக்கான அர்த்தம் எனக்கு அன்றைக்கு தெரியலை. நான் பைபிள் வாசித்தது கிடையாது. அப்போ நான் சபைக்கு தொடர்ந்து போய் கொண்டு இருக்கும் பொழுது அங்கே வேதாகமத்தை போதிக்க போதிக்க எங்களுக்குள்ள அந்த வசனத்தை வாசிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அப்போ ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்துதல் படிக்கிற அந்த வேதாகமம் படிக்கிறவங்களுக்கு ப்ரைஸ் தருவதாக சர்ச்சில் சொல்லியிருந்தாங்க. அப்போ ஏதோ ஒரு நியூஸ் பேப்பர் படிப்பது போல் நான் வேதாகமத்தை வாசித்து வரும் பொழுது அந்த யோவான் சுவிசேஷத்தில் அந்த வசனம் மட்டும் என்னை விட்டு கடந்து போகலை. நான் யோசித்து பார்க்கும் பொழுது எங்கள் வீட்டில் எங்கள் டாடி இறந்த பின்பு ஓடின அதே வசனம் அந்த பைபிளில் இருந்தது. யோவான் 14:6 இருக்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து நாங்கள் சபைக்கு போனோம். பிரச்சனைகள் இருந்து கொண்டு தான் இருந்தது, போராட்டம் இருந்து கொண்டு தான் இருந்தது, பல கஷ்டங்கள் பல உபத்திரவங்கள் இருந்தது. எங்கள் அண்ணன் சின்ன வயசுலேயே பயங்கர ஒரு குடிகார மனுஷனாக மாற்றப்பட்டார். அதன் பிறகு ஊர் சண்டை, யாராக இருந்தாலும் அடிக்கிறது, கொடுமைப்படுத்துறது, வீட்டில் உள்ளவங்களை கொடுமைப்படுத்துறது, எல்லாத்தையும் விற்கிறது, சீட்டுக்கட்டு ஆடுது, சூதாட்டம், இப்படி பெண் பழக்கம், இப்படி நிறைய பழக்க வழக்கத்தில் சிக்கி நாங்களும் பிழிந்து எடுக்கப்பட்டோம். ஊர்லேயும் நடக்கவே வெக்கப்படுவோம், எப்படி தெருவில் போகிறது இப்படின்னு ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் அவமானம், நிந்த, சொல்லிக்க முடியாத நிந்த, அந்த பாடுகளை சொல்கிறதுனா அந்த அளவுக்கு கஷ்டத்தில் மத்தியில் கடந்து போனோம். நான் வேதாகமத்தை ரொம்ப அதிகமாக நேசிக்க ஆரம்பித்தேன். 3 நாள் உபவாசம், 10 நாள் உபவாசம், 21 நாள் உபவாசம், 40 நாள் உபவாசம் என் குடும்பத்திற்காக போராடி ஏசப்பா எங்கள் குடும்பத்தை சரி பண்ணுங்கன்னு சொல்லி இயேசுக்கிட்ட நெருங்க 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 எங்கள் குடும்பத்தில் இருந்த அந்த பாரம்பரிய கட்டுகளை கர்த்தர் இயேசு உடைச்சார்.
உடைச்சாரு. மந்திரவாத கிரியைகளினால் பாதிக்கப்பட்டு எங்கள் அக்கா மனநிலையில இருந்து பாதிக்கப்பட்டு இருந்த அந்த சகோதரி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் அக்கா தெளிந்த புத்திக்கு வந்து திரும்பினாங்க. சுய நினைவு வந்தது. அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதுனாங்க. அந்த டீச்சர் ட்ரைனிங் எக்ஸாமில் அவங்க பாஸ் ஆனாங்க. ஃப்ரீ கோர்ஸ் எங்களுக்காகவே எங்கள் ஜெபத்தை கேட்டு ஃப்ரீ கோர்ஸில் படிக்கிறதுக்கு ஏசப்பா உதவி செஞ்சாங்க. அது மாத்திரம் இல்லாமல் அவங்க முடித்த 3வது வருஷத்துலேயே ஃப்ரீயாகவே ஒரு டீச்சர் போஸ்டிங் கிடைக்க ஏசப்பா எங்களுக்கு உதவி செஞ்சார். நாங்கள் இயேசுசாமிக்கு போன பிறகு எங்களுடைய குடும்பத்தில் இந்த ஆண் வாரிசெல்லாம் சாகிற சூழ்நிலை, நிறைய பிள்ளைங்க எங்கள் அம்மாவுக்கு எல்லாம் இறந்து போனாங்க. அதில் இருக்கிறது இப்போ நாங்கள் இயேசு கோயிலுக்கு போனதுனால எங்கள் அண்ணன் 2 பேர், நானும் எங்கள் அக்கா 4 பேர் மட்டும்தான் தப்புனோம். அந்த சூழ்நிலையில் பால்டாயர் வாங்கி வந்து வச்சுருந்தோம் குடிச்சிட்டு சாவுறதுக்காக. ஏசப்பா ஏசப்பா நீங்கள் எங்களை, நாங்கள் சும்மா விசுவாசத்தில் தான் இருந்தோம், ஆனால் இயேசுவை பற்றி தெரியாது. நாங்கள் இதை குடிச்சிட்டு நாங்கள் சாவ போகிறோம், நீங்கள் வல்லமையான தேவனாக இருந்து அதை தடுத்து நிறுத்துங்க. அஞ்சரை பெட்டியிலே இருந்துச்சு. ஆனால் ஏசப்பா எங்களை யாருமே விஷம் குடிக்க வைக்கலை. எங்கள் குடும்பத்தை சமாதானப்படுத்தினாங்க. நாங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக பயங்கர கட்டுகள், பயங்கர சாபம், பயங்கர மரணம், சமாதானம் இல்லை. அப்பா கவர்மெண்ட் ஜாப்பில் சம்பளம் வாங்கிட்டு வந்தால் எல்லா பணமும் மந்திரவாதி பரிகாரத்துக்கும் வீட்டில் அந்த பாத பூஜை செய்வதற்கும் அந்த பணமே பத்தாது. ஏன்னா அவ்வளோ சம்பளம் வாங்குவாங்க, அது எங்கள் வீட்டுக்கு வந்து கையில் சேராது. எல்லாம் நஷ்டம், வியாதி, இப்படியே போனது. ஆனால் ஏசப்பா எங்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னா, எங்களை அந்த சாபத்தெல்லாம் உடச்சி அந்த மந்திரவாதத்தெல்லாம் எடுத்து அந்த 4 அல்லது 5 அல்லது 3 ஆண்டுகளில் மறிக்கிற அந்த மரணத்தை தடை செஞ்சார். இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு எங்கள் குடும்பத்தில் மரணம் நடக்கலை. கூரை வீட்டில் தான் இருந்தோம். ஏன்னா எங்களால் வீடு கட்ட முடியாது. அஸ்திபாரம் போட்டாலே யாராவது ஒருத்தங்க ஆண் பிள்ளைங்க அவுட்டு. அதனால் எங்களால் வீடு கட்ட முடியல. ஆனால் எங்கள் ஏசப்பா ஜெபம் பண்ணணும். எங்கள் அக்காவுக்கு ஒரு சொந்த மனைக்கட்டு வாங்கி ஒரு நல்ல பெரிய மாடி வீடு கட்ட கர்த்தர் கிருபை செய்தார். எங்கள் அக்கா பிள்ளைங்களுக்கு எல்லாரும் ஊரில் பேசிட்டாங்க, இந்த குடும்பம் அழிஞ்சிரும், யாரும் நிலை நிற்க மாட்டாங்க, இந்த குடும்பத்தில் முற்றுப்புள்ளி வச்சாச்சுன்னு எல்லாம் போகிறவங்களாம் எங்ககிட்ட பயப்படுவாங்க பேசுறதுக்கு. ஏன்னா இவங்க வீட்டில் மந்திரவாதம் இருக்குன்னு. ஆண்டவரை விசுவாசிக்க விசுவாசிக்க அப்போ எங்கள் குடும்பத்தில் எல்லா சாபமும் போச்சு, எல்லா வறுமை போச்சு, எல்லா கஷ்டங்கள்லாம் போயிடுச்சு. எங்களுக்கு தூக்க மாத்திரை போட்டுட்டு தூங்குவோம், தூக்கமே வராது. ஆனால் ஆண்டவரை நேசிக்க நேசிக்க நெருங்க நெருங்க நாங்கள் சபைக்கு போக போக நாங்கள் எங்கள் ஊழியக்காரர் சபையார் எல்லாரும் ஜெபம் பண்ணுவாங்க. இந்த குடும்பத்தை நிற்க வச்சு இந்த பிள்ளைங்களுக்கு எங்கள் பாஸ்டர் சொல்லுவார், இந்த பிள்ளைங்களை பாருங்கள், அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அந்த தோற்றத்தை பார்க்குறீங்க, அந்த பிள்ளைங்க ஒரு நாளைக்கு 1000 மடங்கு சாகுறாங்க. வெளி தோற்றத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க, வெளி உள்ளே அழுதுட்டு வெளியில் சிரிக்கிறாங்க. முழங்கால் போடுங்க, இந்த பிள்ளைங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அதை நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கையை கேட்டிங்கன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்கன்னு சொல்லி சபையாராக இரவு ஜெபத்தில் ஜெபம் பண்ணுவாங்க.
உபவாச ஜெபத்தில் ஜெபம் பண்ணுவாங்க. குடும்பமே அந்த எப்படி சொல்லுவாங்க, நடுக்கடலில் ஒரு போட்டு புயல் காற்றுனால சிக்கி பாற்று பாற்றாக பிச்சு அந்த கடலில் கடந்து போகும்பொழுது அது உரு தெரியாமல் இருக்கும். எங்களோட வாழ்க்கையில் அந்த சம்பவம் நடந்தது. ஆனால் கர்த்தர் எங்களை எல்லாரையும் தூக்கி எடுத்து, எங்கள் ரெண்டு அந்த ரவுடியாக இருந்த எங்கள் அண்ணன் பல தரப்பட்ட பாடுகள் நடந்து எங்கள் அண்ணன் மணமேடையில் உக்காந்துருக்கிறான். நான் 40 நாள் பாஸ்டிங். ஏன்னா எப்போ பொண்ணை விட்டுட்டு போவானோ தெரியாது. போதையில் அடிமைப்பட்டு பல தரப்பட்ட பாவங்கள். ஏசப்பா அந்த கல்யாணம் நடக்கணும், கல்யாணம் நடந்துட்டால் மீதியை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. என்னால் சாப்பிட முடியலை. அந்த 40 நாள் பாஸ்டிங்கை கேட்டு எங்கள் ஏசப்பா அவன் மணமேடையை விட்டு பொண்ணை விட்டுட்டு ஓடாத அளவுக்கு திருமணத்தை நடத்தி வச்சார். அதன் பிறகு படிப்படியாக நாங்கள் ஜெபம் பண்ணணும். எங்கள் வாழ்க்கையில் எத்தனை நாள் சாப்பிட்டோம், எத்தனை நாள் உபவாசம் பண்ணோம். என்னோடய வாலிப நாட்கள் 17 வயசில் நான் சர்ச்சுக்கு போனேன். எனக்கு இப்போ 42 வயசு ஆகுது. ஆனால் இப்போ இந்த 4 ஆண்டுகள் மட்டும்தான் என்னால் பாஸ்டிங் பண்ண முடியலை. என் வாழ்க்கையே பாஸ்டிங் பண்ணி ஏசப்பாட்ட ஜெபிச்சு ஜெபிச்சு எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் ஏசப்பா ஜெபத்தை கேட்டு வாழ வச்சிருக்கிறாரு. அந்த இயேசுவுக்காக நான் திருமணம் பண்ணிக்காம நான் ரட்சிக்கப்பட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்பட்டோம், நம்ம பிசாசுனால பாதிக்கப்பட்டோம், நம்ம கொல்லப்பட வேண்டிய குடும்பங்கள் அழியாதபடிக்கு ஏசப்பா நன்மை செஞ்சிருக்கிறாரு. ஏசப்பா எங்கள் குடும்பத்தை நல்லா ஆக்கிட்டீங்கன்னா நான் வந்து உங்களுக்காக சேவை செய்கிறேன்னு சொல்லி கிராமங்கள் தோறும் நாங்கள் வந்து இந்த கைப்பிரதி வீடு வீடாக பிரிஸ்டேஜே பார்க்காம வீடு வீடாக கிராமங்கள் எல்லா கிராமங்களும் சுற்றி இருக்கிற கிராமங்கள் புளியந்துறை மற்ற இடங்கள்லாம் போய் ட்ராக்ஸ் கொடுப்பேன். வெக்கமே முன்னெல்லாம் ரொம்ப கூச்ச சுபாவம், யாரையும் பார்த்து முகத்தை பார்த்து பேச மாட்டேன், சிரிக்க மாட்டேன். ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றி பைபிள் படிக்கும்பொழுது நடுங்கும், குரல்லாம் நடுங்கும். ஆனால் இப்போ சொல்கிறாங்க என்ன மாதிரி பைபிள் படிக்க முடியாத அளவிற்கு இனிமையான குரலை கர்த்தர் கொடுத்தாரு. எனக்கு பாட்டு வராது, எங்கள் அக்கா நல்லா ஆராதிப்பாங்க, எனக்கு பாட்டே வராது. நான் ஏசப்பட்ட முழங்கால் போட்டு அழுது, ஏசப்பா எனக்கு பாட்டு வராது, எனக்கு பாட்டு கொடுங்கன்னா எங்கள் அக்காவை காட்டிலும் கர்த்தர் நல்லா ஆராதிக்கிற இனிமையான குரலை கர்த்தர் கொடுத்தாரு. அப்புறம் பைபிள் வாசிக்கிற கிருபையை கொடுத்தாரு. அப்புறம் கிராமத்தில் அந்த 17 வயசுலேயே நான் அர்ப்பணிச்சிட்டேன். சின்ன சின்ன ஊழியங்கள், சண்டே கிளாஸ் நடத்துறது, அந்த ஜெபக்குழு நடத்துறது, எல்லா கிராமத்துக்கும் போவோம். எனக்கு தெரியாதவங்க எல்லாம் ஒரு நாளைக்கு இந்த ஸ்டாப்பிங் இந்த ஸ்டாப்பிங் ஏறும்போது ஏம்மா உனக்கு சொந்த ஊர் எது, ஏன் கண்ட இடத்துல ஏறுறம்பாங்க. ஆனால் அந்த வாலிப வயசுலேயே டோட்டலாக ஆண்டவர் என்னை மாற்றிட்டார். ஆனால் என்ன, ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக எனக்கு நீளமான முடி இருக்கும். நான் அதில் நிறைய பூ வச்சுப்பேன். எந்த அளவுக்கு சடை இருக்கோ அந்த நீளத்துக்கு கடையில் வாங்கி வைக்க மாட்டேன். வாங்கி என் கையினாலே கட்டி அழகாக வச்சுட்டு போகும்பொழுது அங்கே சொல்லுவாங்க, எந்த மரத்தில் பூக்கள் காய்க்குதுன்னு கேட்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இருந்தேன். ஏசப்பா படிப்படியாக நானாக விடலை. சர்ச்சைக்கு போகும்பொழுது ரோஜா பூ வச்சுட்டு தான் போனேன். எனக்குள்ளே பரிசுத்தம் ஆவியானவர் வந்தார். எங்கள் வீட்டில் ரோஜா தோட்டமே வச்சுருந்தோம். ஒரு பூ கூட பறித்து வைக்க விடலை. சந்தனமில்ல அனைத்து பூக்களும் இருந்துச்சு, ஆனாலும் வச்சுக்கல. ஏசப்பாவுக்காக நம்மால் ஏதாவது சின்ன காரியங்கள் தான், யாரை பார்த்து பேசுகிறோனோ அடுத்து அவங்க ஞானசானம் எடுக்காமல் போகவே மாட்டாங்க. ஏசப்பா சபை ஊழியத்துக்காக என்னோடு பேசினார். அப்போ எங்கள் கிராமம் தொல்காப்பியக்குடி கிராமத்துலேயே எனக்கு ஒரு ஊழியம் ஏற்பாடு பண்ணி ஒரு இடம் வாங்கி சின்னதாக ஷெட்டு போட்டு அதை ஏற்பாடு பண்ணி எல்லா வேலையும் நான் தனித்து செய்கிறேன். இது வரைக்கும் என்னோடய வீட்டில் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து இசைந்து போய்கிட்டு இருந்தோம். இந்த இடம் வாங்கினதுலேருந்து வீட்டில் உள்ளவங்களை விட்டு பிரிக்கப்பட்டேன். பிரிக்கப்பட்டு இடம் வாங்கி சின்னதாக ஷெட்டு தான் போட்டேன். ஷெட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்குள்ளே ஏதோ ஒரு டைனஸ் இருக்கிற மாதிரி என்னை பார்க்குறவங்களாம் கேட்பாங்க. பஸ்ஸில் ஏறினேன், ஒரு பையன் கேட்டான், அம்மா உங்கள் முகத்தில் ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டு தெரியுது, ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, ஆக்டிவாகவே இல்லை, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்டாப்புல. அப்போ எனக்குள்ளே ஒரு பயம் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் டெஸ்ட் பண்ணேன். எங்கள் வீட்டில் யாருமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய நகையை அடகு வச்சுட்டு பெரிய பெரிய டாக்டர்லாம் ஃபுல் ஸ்கேன் எடுத்தால் ஒன்றுமே இல்லை. எல்லா ட்ரீட்மெண்ட்டு ஃப்ளட் டெஸ்ட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டேன். ரகசியமாக திருட்டுத்தனமாக போய் எல்லாத்தையும் பண்ணிட்டேன். எனக்கு ஒன்றுமே இல்லை. நீ எந்த சாமியம்மா கும்பிடுற, கடவுள் உன்னை நல்லா வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆல் நைட் ப்ரேயருக்கு கிளம்பி பஸ்ஸில் ஏறினா ஒரு மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு. ஃபேமிலி டாக்டர்கிட்ட போனோம். அவங்க சொன்னாங்க, பாப்பாவுக்கு ரொம்ப உடம்பு மோசமாக இருக்குது, எப்படி இவ்வளோ சீக்கிரமாக ரத்தம் கெட்டு போச்சுன்னு தெரியல, எவ்வளோ 24 மணி நேரம் டயத்துக்குள்ளே இந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா இறந்து போய்டும்னு சொல்லிட்டாங்க. ஒரு ப்ரேயர் மீட்டிங்கில் போய் ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிஎம்சிக்கு போக, சிஎம்சிக்கு யாருமே எங்களுக்கு தெரியாது. அங்கே புதுப்பண்ண சபைக்கு அமல்ராஜ்னு ஒரு பாஸ்டர் வருவாங்க. அவங்களுக்கு எங்களை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஆக்டிவாக இருப்போம், நல்லா பைபிள் படிப்போம், அவங்க எங்களை ரொம்ப விரும்புவாங்க. இந்த செய்தி பாஸ்டர் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க போல், இந்த மாதிரி என் மகேஷுக்கு பிளட் கேன்சர்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, சீரியஸான நிலைமையில தான் இருக்குது, ஆனால் நல்லா நடக்குது, நல்லா பேசுது அப்படின்னு சொன்னபோது அவளை வந்து அவளுக்கு பெரிய தரிசனம் இருக்குது, அவளை சாக விட்டுடாதீங்க, வேணா அவங்க வீட்டில் சொல்லி ஒரு 5 லட்ச ரூபா ரெடி பண்ண சொல்லுங்கள், அவள் ஃபஸ்ட்டு உள்ளே வந்துட்டானா அவள் பழைச்சிட்டானா அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பான்னு சொல்லி அமல்ராஜ் பாஸ்டர் Mohan பாஸ்டர்கிட்ட ஃபோன் அடித்து அவங்க வீட்டுக்கு கார் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் உள்ளவங்கள்ட்டலாம் ஒரு வாரம் எங்கள் அண்ணனை பேசி எங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் பேசி உடனே புறப்பட்டு நாங்கள் அப்போயும் நான் நல்லா தான் இருக்கேன், நம்பவே இல்லை. பஸ்ஸில் தான் போகிறோம். பஸ்ஸில் போயிட்டு நாங்கள் சிஎம்சிக்கு போனோம். அவங்களுடைய பாஸ்டரோட அமல்ராஜ் பாஸ்டரோட அக்கா பொண்ணு அங்கே நர்ஸாக இருக்கிறாங்க. அவங்கள போய் பார்த்ததும் என்னை பார்த்ததும் யாருக்கு யார் பேஷண்ட்டு யார் பேஷண்ட்டுன்னு கேட்குறாங்க. தெரியலை, நான் தான் அப்படின்னு சொன்னதுக்கு ரிப்போர்ட்டையும் பார்க்காம நல்லா தான் இருக்குது, ஒன்றும் இல்லை, அடுத்த வருஷம் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எங்கள் அக்கா பொண்ணு அவள் சொன்னா, மேடம் அவங்க முகத்தை பார்க்காதீங்க, அவங்க எப்பொழுதுமே ஆக்டிவாக தான் இருப்பாங்க, உங்கள் அந்த பில்லை பார்த்துட்டு அவங்களுக்கு உடனே ட்ரீட்மெண்ட்டு கொடுங்க அப்படின்னதுக்கு அங்கே போய் பார்த்தாக்கா பில்லை பார்த்ததும் ரொம்ப சீரியஸான கண்டிஷன், எப்போ வேணாலும் சாகலாம் அந்த ட்ரீட்மெண்ட் அந்த இதில் இருந்ததுனால அந்த சிஸ்டர் சொன்னாங்க, சிஸ்டர் உங்களுக்கு ஒரு ரொம்ப லக்காக இருந்ததுனால நீங்கள் சிஎம்சிக்கு வந்துட்டீங்க, இங்கே வந்து நீங்கள் வந்து சாக மாட்டீங்க, அதுக்கே உங்களை குறித்து எங்கள் அங்கிள் நிறையா சொல்லியிருக்காங்க, நீங்கள் நல்லா ஆக்டிவாக இருப்பீங்களா, நல்லா ஜெபம் பண்ணுவீங்களா, அநேகருக்கு உதவியாக இருப்பீங்களா, அதனால் நீங்கள் நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணுறேன், ஃபௌசியா டாக்டர் கிடைக்கணும்னு ப்ரேயர் பண்ணிக்கிங்க, அது எல்லாருக்கும் அது அமையாது, சிலருக்கு மட்டும்தான் அமையும் நம்பரு. நான் எங்கள் அக்காலாம் சோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் கேட்குறாங்க, மரணத்தை குறித்து பயமாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு என்ன நடக்குது, நான் சாதாரண ஜுரம்னு நினச்சிட்டு தான் போயிருக்கேன். கேட்குறாங்க எங்கள் அக்கா பையன், வந்து நீ சாகிறதுக்கு பயப்படுறியா, என்ன நடக்குதுன்னு தெரில, கனவு மாதிரி இருக்குது, எனக்கு ஒன்றுமே பயமே இல்லை அப்படின்னு. அங்கே போன பிறகு ஒரு டாக்டர் எங்களை வெளில அனுப்பிட்டார். இந்தாம்மா சீரியஸாக உள்ளவங்கள தான் பார்க்குறது, நீ வெளில போன்னு துரத்தி விட்டாங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கினா அடுத்த வருஷம் தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அந்த கேப்பெலாம் அந்த ஃபௌசியா, நாங்கள் எந்த டாக்டர் என்னை பார்க்கணுன்னு விரும்புனாங்களோ வெளியில் வந்து என்ன சத்தம், என் தங்கச்சி சீரியஸாக இருக்கிறாரு, ஒரு டாக்டர் எங்களை வெளியில் போக சொல்கிறாங்க அப்படின்னோடனே அந்த நிமிஷமே எனக்கு அப்பாயின்மெண்ட்டு கிடச்சிச்சு. எந்த ரெக்கமெண்டேஷனும் இல்லை, ஏசப்பா அப்பாயின்மெண்ட்டு கிடைக்க வச்சாங்க. அங்கே ட்ரீட்மெண்ட்டுக்காக போனோம். எங்கள் அண்ணன் ஒரு மாதம் ஆஃபீஸுக்கே போகலை. குடிச்சிட்டு குடிகாரனா எப்போ எழவு கொண்டாடலாம், பிரேதம் எப்போ வருது, ஊருக்காரங்க ஒரு வேன் வந்துட்டா மகேஷ் பிரேதமாக வந்துட்டு இருக்குன்னு. எங்கள் வீட்டில் 6 மாதம் ஒலைய வைக்கல. எத்தனை நாள் சாப்பிட்டாங்க சாப்பிட்லன்னு தெரில. சிஎம்சியில் ஒரு வீடு, டாக்டர் சொன்னாங்க இவ உயிரோடு இருக்கணும்னா ஒரு வீடு வாடகைக்கு பிடிக்கணும், அந்த வீட்டில் தங்கியிருந்தால் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு. எங்கள் அண்ணன் வீல் சேரில் வச்சு தள்ளுறாங்க. அவங்க கண்ணீர் எல்லாம் என் கழுத்தில் வடியுது. ஏசப்பா நான் வந்து நடந்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொன்னேன், நான் நல்லா பலனாக இருக்கிறேன், நான் சாக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீல் சேரில் எல்லாரும் வீல் சேரில் போனாங்க. நான் நடந்து போய் பெட்டில் நானே படுத்தேன். படுத்துட்டு டாக்டர்லாம் ஆச்சரியப்பட்டு போனாங்க, இந்த பொண்ணுக்கு வேறு ஏதாவது இருக்குமோ அப்படின்னு. நான் சொல்கிறேன் என்னோடய வாழ்க்கையில் நடந்ததை, நான் ஒன்றுமே இல்லை, ஒரு நாள் கூட நான் ஜுரம்னு படுக்கலை. ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளேயே ஜுரம் இருந்து என் அணுக்கள் எல்லாத்தையும் வெள்ளை அணுக்கள் ஃபுல்லாக சாப்பிட்டுடுச்சான். வெள்ளை அணுக்கள் இல்லைன்னா அடுத்து என்ன மரணம் தான். அதனால் என்னை இழக்க முடியாமல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சித்திரவதை அனுபவிச்சு எங்கள் அக்கா மறுபடியும் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி அவங்களுக்கு வலது கையே நான் தான். எங்கள் அக்கா பையன் வந்து சொல்ல எனக்கு ஃபோன் அடித்தான். என்னால் நான் நல்லா இருக்கேன் பூ அப்படின்னு சொல்கிறேன். அவன் சொல்கிறான், மகேஷம்மா நம்ம குடும்பமாக செத்துறோம், ஒருவரை ஒருவர் பிரிஞ்சு வாழ முடியாது, உன்னை பிரிஞ்சு நாங்கள் உன்னை பிரிஞ்சு எங்களால் வாழ முடியாது. டேய் நல்லா இருக்கேன்டா, யாரோ கனவு கண்டு சொல்லியிருக்காங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறான். வேலூருக்கு டேரெக்டாக வந்துட்டான். ஏசப்பா என்னோடய வலி யாரையும் வேதனைப்படுத்திடக்கூடாது, நான் யாரையும் கஷ்டப்படுத்திடக்கூடாது. அந்த போன் மேரோ டெஸ்ட்டுனா உள்ளே போகும்போதே அநேகர் ஓடி போயிடுவாங்க, ஆட்டோ பிடிச்சி அந்த போன் மேரோ டெஸ்ட்டுக்கு வர மாட்டாங்க, நான் செத்தாலும் பரவாயில்லன்னு. அங்கே போகும்பொழுது அப்படியே உடம்பு அப்படியே வளைச்சி எலும்பில் என்ன செய்வாங்கன்னு தெரியாது, ஊசி போடுறாங்களா இல்லை கம்பி வச்சு குடையிறாங்களான்னு தெரியாது. அதை பண்ணும் பொழுது நான் பிரசவத்தை சந்திச்சதில்லை. ஒரு பிரசவக்கிற அந்த ஸ்திரீக்கு எவ்வளோ வேதனை இருக்கோ அந்த ஒரு செகண்டில் அந்த கால் நரம்புலேருந்து அந்த கண்ணில் ஒரு மின்னல் இடி இடிச்சு போகிற மாதிரி ஒரு மரண அவஸ்தை, அவ்வளோ கொடுமையாக இருக்கும். டாக்டர் சொல்லுவாங்க, நீ வந்து உன்னோட உயிரை தான் நாங்கள் பாதுகாக்க முடியும். சில வேளை இந்த ட்ரீட்மெண்ட்டில் உனக்கு கண்ணு தெரியாமல் போகலாம், காது கேட்காம போகலாம், இருதயம் கூட ஃபால்ட் ஆகலாம், கிட்னி கூட ஃபெயிலியர் ஆகலாம். எல்லாரும் குடும்பமாக கையெழுத்து வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் நான் ஜெபம் பண்ண அந்த ஹீமோ ரோஸ் கலரில் ஒன்று இருக்கும், ஃபஸ்ட்டு ஹீமோ போடும்பொழுது அது போட்டால் உடம்பெல்லாம் அரிக்குமா, பெரிய பெரிய உடம்பெல்லாம் காய் காயாக புண்ணு வருமா ஒத்துக்காதவங்களுக்கு. நான் அப்போ சொல்லுவேன், அந்நிய பாஷையிலே பேசிகிட்டு இருப்பேன். அந்த பெட்டில் இருக்கும்போது 28 நாள் பெட்டில் வச்சுருந்தாங்க என்ன. அந்த 28 நாளில் 2 முறை பைபிள் படிச்சுட்டேன். அப்போ வரவங்கெல்லாம் கேட்பாங்க, அங்கே உள்ள ரட்சிக்கப்படாத நர்ஸெல்லாம் இருப்பாங்க, சிஸ்டர் ஏன் இதை படிக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அது படிக்கலைன்னா என்னால் இருக்கவே முடியாது. நான் நல்லா பைபிள் 2 முறை படிச்சிட்டேன். அந்த 28 நாளுக்குள்ளே 2 முறை பைபிள் படிச்சுட்டேன். திடீர்னு ஆண்டவர் என்னோட பேசிக்கிட்டே இருப்பார். திடீர்னு அவருடைய சத்தத்தை என்னால் கேட்க முடியலை. என்னமோ அவருடைய வழி நடத்துதல் இல்லாத போல் ஒரு வெறுமையாக இருந்தேன். மறுபடி எனக்கு இந்த நரம்பு இங்கே இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, அந்த நரம்பு கிடைக்காதனால அது இழுக்கும் பொழுது பெட்டெல்லாம் ரத்தமாக சிந்தி கிடக்கும். அப்புறம் எனக்கு 4 முறை போன் மேரா டெஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா வெவ்வேறு ஹாஸ்பிட்டல் போகும்பொழுது ஜிப்மரில் பண்ணின அந்த போன் மேரா டெஸ்ட்டை வந்து பிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் ஏற்றுக்கொள்ளலை. அவங்க ஒரு போன் மேரா டெஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் சிஎம்சியில் ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு போன் மேரா டெஸ்ட், ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு ஒரு போன் மேரா டெஸ்ட் பண்ணாங்க. 4 போன் மேரா டெஸ்ட் பண்ணாங்க. அதன் பிறகு பிள்ளைங்க நல்லா கேர் பண்ணி மாத்திரை எடுத்து கொடுப்பாங்க. ஒரு சின்ன பிள்ளைய நடத்துறது போல் என்னை அப்படிலாம் எங்கள் அக்கா பிள்ளைங்க நடத்துவாங்க. என்னோடய தைரியத்தை பார்த்து அங்கே உள்ளவங்களை நான் சொல்லுவேன், நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்னு. கர்த்தர் ஒரு வருடம் வரைக்கும் என்னோட பேசவே இல்லை. பாடுகள். அதுக்கப்புறம் எங்களுடைய எல்லாருக்கிட்டையும் நானும் பார்த்துட்டேன் என்னை மொட்டை அடித்ததை தரிசனத்தில். எங்கள் அக்காவும் எனக்கு மொட்டை அடித்ததை பார்த்துட்டாங்க. எங்கள் அக்கா பிள்ளைங்களும் என்னை மொட்டை அடித்து ஒரு வெள்ளை கெவுன் போட்டு உட்கார வச்சதை பார்த்துட்டாங்க. நான் காட்டிக்காமல் அமைதலாக இருக்கிறேன். அப்புறம் எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க, அதில் பாதி பேர் செத்துட்டேன் நான். ஒரு கெவுன் கொடுத்தாங்க. அப்புறம் எல்லாருக்கும் மொட்டை அடிச்சுட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. எனக்கு மொட்டை அடிக்கலை. எப்படி இவங்களால தாங்கிப்பாங்களோ என்னன்னு தெரில. ஒரு நீளமான ஹேரு எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி டாக்டர் என்னை வெட்டவே வேணான்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாள் மறுபடி மறுபடி நான் தலை குளிக்கும்போது எங்கள் பாப்பா ரொம்ப கஷ்டப்பட்டா அந்த முடியை கழுவுறதுக்கு. அப்போ சிந்து எனக்கு மொட்டை எடுத்துடலாம்டா, அது ஒரு பிரச்சனையே இல்லை, நான் வருத்தமே பட மாட்டேன். நான் அதிகமாக எதை நேசிப்பேன்னா என்னோடய கூந்தலை தான் நேசிப்பேன். கத்திரிக்கோல் வச்சு அதிகமாக கட் பண்ண மாட்டேன். கீழே மட்டும் சடை போட்டு கட் பண்ணி விட்டுப்பேன். அதனால் சிந்து நீங்களாம் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல், மம்மி மம்மி இங்கேயே இருங்க, நான் போயிட்டு இதோ ஜூஸ் சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு பார்பரில் போய் மொட்டை எடுத்தேன். போய் ஒரு ஷாலை வாங்கி மம்மிக்கு தெரியக்கூடாது எப்படி நடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்காடு போட்டுட்டு நல்ல முறையில் வந்து எங்கள் அம்மா சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் என்னை பார்த்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கள் மம்மிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அவங்க ஒரு பெட்டில் இருக்காங்க, நான் ஒரு பெட்டில் இருக்கேன். போன 2 மாதத்துல இந்த சிஸ்டர்ஸை இறந்துட்டாங்க. என் பக்கத்துலேயே இறந்துட்டாங்க. பிளட் கேன்சர்னால் பாதிக்கப்பட்டவங்க. நல்லா இருந்தாங்க, நல்லா சாப்பிட்டாங்க, நல்லா பேசுனாங்க. இந்தாண்ட சைடு இடது புறத்துலையும் வலது புறத்துலையும் இருந்தவங்க 2 பேருமே இறந்து போயிட்டாங்க. எதிர்பட்டில் இருந்த ஒரு சகோதரனும் இறந்து போயிட்டார். அது வேற எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப பயம். பயங்கரமாக அழுத. இவன் எங்கள் அக்கா பையன் ஃபோன் எடுத்துகிட்டு போய், அங்கிள் வீட்டெல்லாம் ஒழுங்குபடுத்திடுங்க, குடிச்சிட்டு குமா ஃப்ரெண்ட்ஸுங்களோட இது பண்ணாதீங்க, ஒரு நல்ல அடக்க ஆராதனை பண்ணணும். நான் பிரேதத்தோடு வந்துடுவேன், எப்படியும் ஒரு 2 நாளில் பிரேதத்தோடு வந்துடுவேன், நீங்கள் மகேஷ் அம்மாவை கிறிஸ்துவ முறைப்படி அடக்கம் பண்ணிவிடுங்க அப்படின்னு. அங்கே எங்கள் சர்ச்சில் திறப்பு விழா நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன இல்லாமல் பாஸ்டர் தைரியத்தோட, எங்கள் பாஸ்டர் தைரியத்தோட மகேஷ் பொழைச்சிடும் வந்துடும்னு சொல்லி அங்கே திறப்பு விழா நடக்குது. எங்கள் அக்கா பையன் அந்த ஒரு ராத்திரி மட்டும் என்னை விட்டு பிரிஞ்சு போய் அதை மைக்கில் பவுலோஸ் பாஸ்டர் ஜெபம் பண்ணுறது, நம்ம பாஸ்டர் ஜெபம் பண்ணுறது காதில் கேட்க சொன்னான். அதன் பிறகு ஏசப்பா ரொம்ப நாள் சென்று என்னால் பயங்கர லிவர் வீங்கிடுச்சு. ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து கொடுத்து இங்கே ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணினாங்க. அந்த லைனை போட்டு அதில் 8 9 காயின் மாதிரி தொங்குச்சு. அது பிளாஸ்டிக்கில் ஒன்றில் பிளேட்லெட்ஸ் ஏறிச்சு, ஒன்றில் ஹீமோ ஏறிச்சு, ஒன்றில் ரத்தம் ஏறிச்சு. அந்த 7 இதுலேயும் ஒவ்வொரு விதமான காரியங்கள் ஒரே நேரத்தில் ஏற்றப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. டாக்டர் வந்து கேட்பாங்க, ஏதாவது செய்தா? ஒன்றுமே செய்யலை. சோத்திரம் பண்ணேன், ஆண்டவரே என் உடம்புல காயங்களை பார்க்குறது எங்கள் பிள்ளைங்களுக்கு தைரியம் கிடையாது, சீக்கிரமாக எனக்கு இந்த மெடிசன் எல்லாமே எனக்கு ஒத்துக்கணும், எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாதபடி என்னை சீக்கிரமாக என்னை சுகமாக்குங்கன்னு சொல்லி கேட்டேன். கேட்டுட்டு இருக்கும் பொழுது லாட்ஜில் ரொம்ப அழுவுறேன். என்னால் சொல்லிக்க அப்போ தான் போய் அவன் அம்மா இறந்துருவாங்கன்னு போய் சொன்னான். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு வார்த்தை வந்துச்சு, நீ அழாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் போய் சொன்னேன், எங்கள் அக்கா பையன் பேசிக்கிட்டு இருக்கிறான் எங்கள் அண்ணன்கிட்ட பிரேதத்தோடு வரேன்னு, ஃபோனை பிடிங்கி நான் சாக மாட்டேன், நான் பிழைச்சிக்குவேன், ஆனால் எப்போ நான் ஆண்டவர் சொல்லலை, ஆனால் நான் உயிரோடு வருவேன் நம்ம ஊருக்கு, தைரியமாக நீ வேலைக்கு போ, லீவ் போட்டுட்டு குடிச்சிட்டு ஆட்டம் காட்டோம்னா நீ ஆஃபீஸுக்கு போகிற வழியை பாரு, நான் நல்லா வருவேன், நான் எப்போ சொல்கிற வரைக்கும் நீ சிஎம்சிக்கு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டேன். டாக்டர்ல எல்லாம் நீ நல்லா ஆயிட்ட, நீ நல்லா ஆயிட்ட. டாக்டர் வந்து கேட்பாங்க, நான் சீரியஸாக இருப்பேன், மகேஸ்வரி எப்படி இருக்கீங்க? டாக்டர் நான் நல்லா இருக்க முடியுமே? நான் நல்லாவே இருக்க மாட்டேன், நல்லா இருக்கேன் டாக்டர்னுவேன். இதே போல் அங்கே உள்ள பேஷண்ட்டெல்லாம் கேட்பாங்க, நீ எம்பி ரெக்கமெண்டேஷன் வந்து இல்லையா, வேறு யார் மூலியமாக நீ வந்த, உனக்கு இவ்வளோ மரியாதை இருக்குது அப்படின்னு சொன்னா, ஏசப்பா பிள்ளை நான் பைபிள் படிக்கிறேன்னா அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அங்கே உள்ள எல்லா பேஷண்ட்டுக்கும் நான் ஜெபம் பண்ணேன். 2 பேருக்கு 3 பேருக்கு தான் நான் ஜெபிக்கலை, லாங்குவேஜ் தெரியாது. ஒன்று கன்னடம், இன்னொரு பொண்ணு வந்து மிசோரம், அந்த லாங்குவேஜ் எனக்கு தெரியலை. 2 பேருக்கும். ஆனால் நான் இங்கிலீஷ் அவங்களுக்கு தெரியலை. நான் யார் யாருக்கெல்லாம் அந்த சிஎம்சி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்களோ டாக்டர் அந்த சைடு போனால் தெரியாமல் ஓடி போய் எல்லாருக்கும் ஜெபம் பண்ணிட்டு வந்துடுவேன். அப்போ ஒரு நாள் எனக்கு நான் ஆராதனைக்கே போகாமல் இருந்ததில்லை. ரட்சிக்கப்பட்ட நாள்லேருந்து ஜுரம் அடித்தாலும் சர்ச்சில் தான் போய் படுத்திருப்பேன். அப்பேற்பட்டனா திடீர்னு சர்ச்சுக்கு போக முடியல. திடீர்னு அந்த என்னை செக் பண்ணுறதுக்காகவே வந்து ஒரு கீர்த்தனை பாடல்கள் பாடினாங்க. அப்போ வந்து நீங்கள் கிறிஸ்டினா, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னா, உண்மையாகவே நான் கிறிஸ்டின் தான், 10 வருஷம் உடன் ஊழியராக எங்கள் சபையில் இருந்தேன், இப்போ தான் சர்ச்சு கட்டிகிட்டு இருக்கேன், எனக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னு. அப்போ போற்றி துதிப்போம்னு சொல்லி 2 பாடல் என்னை பாட சொல்லி சிஎம்சி ஹாஸ்பிட்டலுக்காக ஜெபிக்க சொன்னாங்க.
அந்த டாக்டர்ஸுக்கு, அங்கே இருக்கிற நர்ஸுங்களுக்கு நம்பவே இல்லை. அந்த வெள்ளை கவுனை போட்டுட்டு போய் அந்த 2 பாடலை பாடி அந்த ஹாஸ்பிட்டலுக்காக ஜெபிக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். படிப்படியாக எங்கள் டாக்டர் அங்கே உள்ளவங்க எல்லாருமே இயேசுவோட பிள்ளைங்க மாதிரி ரொம்ப அக்கறை, என்ன மாத்திரம் இல்லை, அங்கே உள்ள ஒவ்வொருவரையும் அவ்வளோ அக்கறையாக பார்த்துக்கிட்டாங்க. நூற்றுக்கணக்கான மேற்பட்டவங்களுக்கு இந்த கேன்சர், இந்த பிளட் கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்க, மற்ற கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் நான் நோயாளியாக இருந்துக்கிட்டே ஜெபிக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். அதன் பிறகு சீக்கிரமாக நான் ஊருக்கு போகணும், எல்லாரும் ஃபோன் அடித்து நாங்கள் வரோம் வரோம் வரோங்கிற யாருமே வர வேணான்ட்டேன். சர்ச்சையிலேருந்து யாருமே என்னை பார்க்க வராதிங்க. அப்போ எங்கள் பாஸ்டர் மட்டும் வந்து பார்த்துட்டு ஜெபம் பண்ணிட்டு போனாங்க. அமல்ராஜ் பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணிட்டு போனாங்க. அநேக பரிசுத்தவான்கள் வந்து என்னை பார்த்துட்டு ஜெபிச்சுட்டு போனாங்க. பிறகு நான் மெதுவாக பிள்ளைங்களுக்கு காட்டிக்காமல் நான் வந்து நல்லாயிட்டேன் அப்பு, நான் பொழைச்சிடுவேன் அப்பு, நீனா பாரேன், நான் ரொம்ப அழகாயிடுவேன். நான் இங்கே இமையில் உள்ள முடி ஒரு முடி கூட இல்லை, முகத்தில் ஒரு முடி கூட இல்லை, கையில் ஒரு முடி கூட இல்லை, அப்படியே உரிச்ச மாதிரி ரேடியேஷன் அந்த ரேடியேஷன் படுக்கையில் போகும்போது வெளியில் வரும்போது அவ்வளோ வாமிட் எடுப்பேன். அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஒரு விதத்தில் குடும்ப சூழ்நிலையில 13 வயசில் எங்கள் வீட்டில் சோதனை ஆரம்பிச்சது. ஆனால் 30வது வயசில் வியாதிங்கிற சோதனையில் அடிபட்டு கடைசியில் கர்த்தர் எனக்கு விடுதலையை தந்தார். நான் செத்துட்டேன், ஊருக்கு பிரேதம் கொண்டுட்டு வராமல் மறைக்கிறேன்னு சொல்லிட்டு அநேகர் என்னை செக் பண்ணாங்க. நான் நல்லா இருக்கிறேன், முடி மட்டும்தான் மொட்டை அடிச்சிட்டேன், மற்றபடி ஏசப்பா என்னை சுகமாக்கிட்டாரு. அப்போ பேச்சு நல்லா தான் பேசுது, இப்போ இந்த மாதிரி உள்ளவங்க பேச மாட்டாங்கன்னு சொல்லுவாங்களே அப்படின்னு, நான் நல்லா இருக்கேன், ஏசப்பா என்னை நல்லா வச்சுருக்காருன்னு அவங்கள்ட்டெல்லாம் சொல்லுவேன். எங்கள் உறவினர்களை யாருமே பார்க்க வேணான்னு சொல்லிட்டேன். ஏசப்பா அவர் சொன்ன மாதிரியே நீ அழாதன்னு சொன்னார். அந்த நிமிஷத்துலேருந்து ஆண்டவர் எனக்கு படிப்படியாக சுகத்தை கொடுத்துட்டாரு. இப்போ மறுபடியுமாய் நான் கடந்து சென்று ஆண்டவருடைய ஊழியத்தை சிறப்பாய் நல்லா ஆராதிக்க, நல்லா செய்தி கொடுக்குற அளவுக்கு நல்ல பலத்தை கொடுத்துருக்கிறாரு, எனக்கு சுகத்தை கொடுத்துருக்கிறாரு. எல்லாரும் ஆச்சரியப்படுகிற விதத்தில் என்னை ஜீவனுள்ள சாட்சியாக எங்கள் கிராமத்துக்கு மாத்திரம் அல்ல, நான் இறந்து போயிடுவேன்னு சொன்ன அநேகர் எங்கள் ஊரில் இறந்து போயிட்டாங்க. ஆனால் தேவன் என்னை ஜீவனோட வச்சு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் என்னை ஜீவனுள்ள சாட்சியாக வைத்திருக்கிறார். நீங்களும் இயேசு சாமியை விசுவாசிக்கும் பொழுது, நம்பும் பொழுது, அவர் நம்மளுடைய வாழ்க்கையில, என்னோட வாழ்க்கையில மந்திரவாதத்திலிருந்து விடுதலை தந்தது போல உங்களுக்கு மந்திரவாதத்திலிருந்து விடுதலை தருவார். வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை தந்தது போல இந்த மாதிரி வியாதியில பாதிக்கப்பட்ட உங்களுக்கும் ஆண்டவர் என்ன செய்வார்னா விடுதலை தருவார், கஷ்டங்களை மாற்றுவார். அதே போல ஆண்டவர் மரண பரியந்தம் அவரை பின்பற்றும் பொழுது நமக்கு நித்திய ஜீவனை கொடுத்து பரலோகவாசியாய் மாற்றுவார் என்று சொல்லி என்னோட சாட்சியை முடிக்கிறேன்.